இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் கைகளில் வந்து சேரும்படி இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு கிடைக்கணும். இப்போ நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களை அதுவும் தேடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை போல் உங்களுக்கான பதிவாக இது மாறணும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய பதிவாக இது அமையுதுங்க. என்னால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு எளிமையான விளக்கமாக இதை சொல்கிறேன். இதில் இருந்து ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட்டால் அந்த வாழ்க்கையின் பல மடங்கு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டாலும் அது எனக்கு மன மகிழ்ச்சியை கொடுப்பதாகத்தாங்க இருக்குது. இறைவன் அருளால் இந்த பதிவானது உங்களுக்கு எல்லா விதத்திலும் பொருந்தக்கூடியதாகவும் எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். கடந்த காலங்களில் பல மடங்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக மாறணும். எல்லா விதத்திலும் பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடியதாக இருக்கக்கூடிய பதிவாக இந்த பதிவு இருக்குதுங்க. கிரக பலன்கள் என்னென்ன பலன்களாக தருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசி பொதுவாகவே இயல்பாகவே எல்லோருக்கும் உதவும் குணம் படைத்தவர்கள் தான். யாருக்காவது ஒரு பிரச்சனைனா உதவணும், நல்லபடியாக இருக்கணும், எல்லோரும் நம்மை போல் இருக்கணும், எல்லாரும் நம்ம மாதிரி தான் நினைக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி. ஏன்னா குடும்பத்திற்காக பெரும்பாலான துலாம் ராசிக்காரர்கள் உழைத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது பெண் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, ஆண் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, குடும்ப பொறுப்புகளை சுமப்பதற்காகவே அவங்க வாழ்க்கையில பெரிய எல்லா இடங்கள்லையும் விட்டு கொடுத்து போவாங்க. ஏன்னா சில நேரங்களில் குடும்ப உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே தன்னை இழக்கக்கூடியவர்களாக துலாம் ராசி இருப்பாங்க. ஒரு நேர்மை குணம் படைத்தவர்கள், இலகிய மனம் படைத்தவர்கள், எந்த விதத்திலும் நம்மளால பாதிப்பு யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி. இப்படிப்பட்ட துலாம் ராசி இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பு மிக்கதாக தாங்க இருக்கு. உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை நீடிக்கக்கூடியதாக தான் இருக்கு. எதை எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. நவகிரகங்களில் இப்போ முதல் தலைவனாக சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில் இருந்து உங்களுக்கு சஞ்சாரம் செய்வதனால் பல மடங்கு நன்மையாக தாங்க இருக்குது. மனசுக்குள்ள ஒரு தைரியம் கிடைக்குங்க. முதல்ல சிம்ம ராசியிலிருந்து சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதனால் மனதளவில் இது நாள் வரையும் இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்களாக இருந்தாலும் சரி, பதட்டமாக இருந்தாலும் சரி, பயமாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் போக வைக்கக்கூடிய காலமாக இது உங்களுக்கு இருக்கு. தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கு, தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. எது செஞ்சாலும் நான் சரியாக தான் செய்வேன் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஏன்னா குழப்பமான சூழ்நிலையை கடந்து வந்தவர்கள் நீங்கள் தான். நிறைய குழப்பிக்கிட்டே இருப்பீங்க, நான் செய்யறதெல்லாம் சரியா தப்பா எனக்கு புரியலையே அப்படின்னுட்டு பல துலாம் ராசிக்காரர்கள் குழப்பமான சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்ப தெளிவான மாற்றங்கள் ஏற்படும். எது செய்தாலும் நான் செய்தால் சரியா இருக்குன்ற எண்ணங்கள் வரும். அதே போல செய்யக்கூடியவர்களாக மாறுவீங்க. செய்யும் செயலிலும் ஒரு திருப்தி கிடைக்கக்கூடியவர்களாக உங்களுக்கு எண்ணத்திலையும் மனசுலையும் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக சூரிய பகவான் இருக்காருங்க.
அதே போல் பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பொருளாதார ரீதியாக சிக்கல்களை சில பேர் அனுபவித்தாலும் சில பேர் பொருளாதார பிரச்சனைகள் இருக்காது. அந்த கொடுத்துட்டு வராமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இல்லைன்னா வேறு யார்கிட்டயாவது வாங்கிட்டு உங்களால் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனத்தோடு தான் இந்த காலகட்டத்தையும் நகர்த்தி ஆகணும். ஏன்னா மேலும் மேலும் அந்த மாதிரியான சிக்கல்கள் வருவதற்கான காலகட்டமாக இருக்குது. இல்லை எனக்கு அதை மாதிரி பிரச்சனை இல்லைங்க, நான் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்குன்னா அப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான எந்தவித பாதிப்பும் மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடர்ச்சியாக வரக்கூடியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் இந்த சூழ்நிலைக்கு கவனமாகத்தான் இருந்தாகணும். ரொம்ப கவனமாக இருந்தாக வேண்டிய அமைப்பில் தான் இருக்கீங்க. அதே போல் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுங்க. பிரிஞ்சு இருந்தவங்க கூட சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சகோதர வழிகளில் ஒரு மாதிரி இணக்கம் ஏற்படுங்க. இதனால் வரையிலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள் ஒரு இணக்கமான சூழ்நிலை அடைவதற்கான காலகட்டத்தை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார். மனசில் இது நாள் வரைக்கும் மனநிலையில் எதை மாதிரியான மாற்றங்களும் இல்லாமல் கவலையோடு இருந்தவங்களுக்கு மனசில் ஓரளவுக்கு தெம்பும் தைரியமும் கிடைச்சிரும். ஏன்னா சந்திரன் சரியான அமைப்பில் இருந்தால் மட்டும்தாங்க மன தைரியமே முதல்ல கிடைக்கும். மனசில் என்னதான் தைரியம் இருந்தாலும் ஒரு குழப்பமான சூழ்நிலையே இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா தைரியம் இருந்தும் இல்லாதது போல தான் இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமான சூழ்நிலையை சந்திர பகவான் கொடுக்குறார். அதே போல் பொருளாதார ரீதியாக யாராவது உங்களுக்கு வந்து எரிச்சலை கிளப்பிக்கிட்டோ சிக்கலை கொடுத்துக்கிட்டோ இருந்தவங்க கூட உங்களை விட்டு அப்படிப்பட்ட ஆட்கள் விலகக்கூடிய சூழ்நிலையை சந்திர பகவான் கொடுக்குறார். அதே போல் அழகு தேஜஸ் கொடுக்கக்கூடியவரும் சந்திர பகவான் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொலிவாக தெரிவிங்க. அது என்ன காரணம்லாம் உங்களுக்கு தெரியாது. சாதாரணமாக பார்க்கும்பொழுது ஒரு பொலிவு இருக்கும், ஒரு மாதிரி தேஜஸாக தெரியக்கூடிய ஆட்களாக எது பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க சந்திர பகவான். அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதனால் திருமண யோகம் உண்டாகக்கூடிய வாக்கியத்தை அவர் கொடுக்குறார். ஏன்னா ஒரு திருமணம்ங்கிறது வந்து குரு பகவான் சரியாக இருந்தால் மட்டும்தாங்க அது சரியான அமைப்பில் வந்து நமக்கு நடைபெறும். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பலன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். திருமணம் வந்து நல்லபடியாக அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் காதல் திருமணமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து இப்போ திருமண யோகம் பேச்சுவார்த்தையில் சுமூகமாக முடியும். நல்லபடியாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் வேணாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியோட சந்தோஷமோட இருப்பீங்க. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கூட குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். அதே போல் ரெண்டு பேரும் சேர்ந்து சில முடிவுகளை எடுத்து நீங்கள் இப்போ வந்து ஒரு நல்ல செய்தியோ நல்ல வாழ்க்கையோ அமைப்பதற்கான காலகட்டமாகவும் இது இருக்குது.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு கட்டுறது, எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக குரு பகவான் இருக்கார். இப்போ கணவன் மனைவியிடையே ஒற்றுமையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றமும் முன்னேற்றமும் அடையக்கூடியதாக குரு பலன் நல்லா இருக்குதுங்க. தொழில் ரீதியான பிரச்சனைகளும் ஸ்மூத்தாக முடிஞ்சிடும். அதே போல் லாபம் இல்லாமல் நஷ்டத்துக்கு போயிட்டு இருந்துச்சுங்க தொழிலுன்றவங்களுக்கு இப்போ வெற்றிகரமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக மாறும். ஏற்கனவே இருக்க தொழிலை நான் இன்னும் கொஞ்சம் முதலீடு போட்டு பெரிய லெவல் கொண்டுட்டு போகலாமான்னா தாராளமாக செய்யக்கூடிய அமைப்பில் இருக்குது. நல்ல அமைப்பாகத்தான் இருக்குதுங்க இது. வேலை செய்யக்கூடியவர்கள் ஏதாவது கம்பெனியில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும், ப்ரைவேட் கம்பெனி, கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் உயர்ந்த பதவி கிடைப்பதற்காக சம்பள உயர்வு இல்லை மன நிறைவோடு அந்த தொழிலை செய்வீங்க. அது எந்த வேலையாக இருந்தாலும் திருப்தியாக போய் செஞ்சுட்டு நமக்கான வேலைங்கிற எண்ணத்தோடு இப்போ நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நல்ல நிம்மதியாக இருப்பீங்க. அதே போல் வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் வேலைக்காக செல்லக்கூடியவர்களுக்கு வெற்றி வாய்ப்பாக இருக்குதுங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அவங்க வந்து விருப்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அரசாங்க பணி செய்யணும்னு நினைப்பாங்க, இன்னொன்று வெளிநாட்டுக்கு ஏதாவது போய் வேலை செய்யணும், நல்லா முன்னேற்றமாக இருக்கணும், குடும்பத்தை உயர்த்தணும், அப்படி ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. பெரும்பாலான துலாம் ராசி அந்த எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சூழ்நிலை நல்ல ஒரு மாற்றமாக இருக்குது. நீங்கள் வந்து இப்போ வெளிநாட்டுக்கு செல்றீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு திரும்பி வரும்பொழுது உங்கள் குடும்ப சூழ்நிலை நல்லபடியாக மாறி ஒரு முன்னேற்றம், சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. துலாம் ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு மனோதைரியம் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான் மனோதைரியத்தை கொடுப்பாரு. அதே போல் வீடு கட்டுறது, வீட்டை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஒரு எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் பொருளாதாரம் எந்த இடத்துல இருக்குது, எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கணும். ஏன்னா ஆசை வருவது தப்பு கிடையாது. அதை செயல்படுத்தும் பொழுது தான் நாம் சரியாக பண்ணுறோமா, கரெக்டாக இருக்குமான்றதை மட்டும் யோசித்து பண்ணுறது நல்லது. அதே போல் இடம் வாங்குறீங்க அப்படின்னா இப்போ நல்லபடியாக பார்த்து வாங்குங்க. சரியான அமைப்பில் இருக்கா, வில்லங்க இருக்கா அப்படிலாம் பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு சரியான எல்லா இடத்திலும் பிரச்சனை இல்லாமல் இருக்கிற மாதிரியான இடம் இருக்குதுன்னா வாங்கிக்கோங்க, தவறு கிடையாது. இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் நகர்ந்த பிறகு மாற்றம் ஏற்படும், அப்பொழுது வாங்கிக்கலாம். அதே போல் கோபம் வந்து அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் பகவான் அப்படி இருக்கிறார், உக்கிரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் என்ன பண்ணுவீங்கன்னா டென்ஷன் ஆவீங்க. தொட்டதுக்கெல்லாம் கோவம் வரும். எதுக்கு கோவம் வருதுன்னு உங்களுக்கே தெரியாது. நான் ரொம்ப கோவப்படுறேன்னு நீங்களே சொல்லிக்குவீங்க. அந்த மாதிரியான கோவங்கள் வரக்கூடிய இடத்துக்கு இப்போ வந்து செவ்வாய்னால இருக்குது. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் நிதானத்தோட போங்க, பார்த்துக்கலாம். இறைவன் மேலே ஆணையை போட்டுட்டு கிளம்புங்க. இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு செய்துட்டு தினமும் வண்டி எடுக்கிறவங்களா இருந்தால் எடுங்க. கூடிய விரைவில் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்ல மாற்றத்திற்கு வரக்கூடிய சூழ்நிலையாக செவ்வாய் பகவான் வந்துருவார். அதே போல் சொத்து பிரச்சனை இருக்குதுங்க. ஏற்கனவே எனக்கு வந்து பாகம் பிரிக்காமல் இருக்குது, இல்லை பிரித்தது எனக்கு கைக்கு வராமல் இருக்குதுன்றவங்களுக்கு இப்போ வரக்கூடிய அம்சம் இருக்குது.
போய் பேசுங்க. பேச்சுவார்த்தை நிதானமாக செய்யும் பொழுது தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் அங்கே சரியில்லைன்னா இந்த இடத்துல அமைதியாக வர்றதே ரொம்ப நல்லதான். உங்களுக்கு உரியது எங்கேயும் போகாதுன்ற எண்ணத்தோடு திரும்பி வந்துட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல எல்லாம் மாறி அவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். கேட்டு பாருங்க. சரியான அமைப்பு இருந்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரமாக இருந்தால் இது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தேவையில்லாத வந்து உடம்பு ஹீட் ஆகிறது, இல்லைன்னா வந்து அதிகப்படியான ரத்தம் இந்த பெண்களுக்காக இருக்கக்கூடியவர்களுக்கு ரத்தம்லாம் அழுத்தம்லாம் வரக்கூடியதாக இருக்கும். ரத்தம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால உணவுல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருங்க. உணவை ஒழுங்காக முறையாக எடுத்துக்கோங்க. நைட்டில் வந்து நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்தவித டென்ஷனையும் எடுத்துக்கிட்டே இருக்காது. எனி டைம் திருப்பி திருப்பி யோசிச்சுக்கிட்டு சிந்தனைகளை வந்து சிதற விடாமல் கவனக்குறைவோடு இல்லாமல் தெளிவாக இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மனசு நமக்கு பிரச்சனை கொடுக்கும் பொழுது தான் உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். என்னதான் நல்ல உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் நம்ம உடம்புல வந்து கண்டிஷன் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா மனக்கசப்பு மனசங்கடங்கள் இருக்கும் பொழுது இது நடக்கும். சாதாரணமாக ஒரு கஞ்சி சாதம் சாப்பிட்டா கூட உடம்புல ஒட்டணுங்க. அப்படி ஒட்டணும்னா நீங்கள் மன நிறைவோடு இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் மனசை கொஞ்சம் தெளிவாகவும் பொறுமையாகவும் வச்சுக்கோங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க. இந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்கள். ஏன்னா துலாம் ராசிக்கு பெரிய பாதிப்புகள் அந்த அளவுக்கு கிடையாதுங்கிறதுல புரிதலோடு இருக்கணும். சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலை அமைப்பை சரியில்லாமல் கொடுக்குறாரு. அதுவும் வக்கரச்சனியாக இருக்கும் பொழுது எப்படின்னாக்கா தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படிப்பட்ட செலவுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஒரு செலவு நல்லபடியாக பண்ணுறதும் செலவு தான், சில தேவையில்லாத விரயங்கள் ஆகிறதும் செலவு தான். அதை நம்ம சுப விரய செலவாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா காலத்துக்கும் அதை நினைத்து நம்ம ஒரு மனசில் மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் சூழ்நிலை உங்களுக்கு எப்படி அமைச்சு கொடுக்க போகுதுன்னு பாருங்கள். கொஞ்சம் செலவு ஆகிறதுக்கான வாய்ப்புகள், வீண் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்குறாரு. பயணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. வெளியே எங்கேயா வெளியூர் பயணங்கள் போகிறீங்க, வெளிநாடு பயணம் போகிறீங்களா, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் எல்லா விதத்திலும் பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டு போகணும். கவனக்குறைவு இருக்கவே கூடாது, அலட்சியம் இருக்கவே கூடாது. லட்சியத்தோடு எந்த வேலையாக இருந்தாலும் இப்போ செஞ்சீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியில் சொல்கிறது கொஞ்சம் நிறுத்திக்கணும். அதே போல் பேசும் பொழுது டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லாமல் கொஞ்சம் அடக்கத்தோடு பேசுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு நம்ம வாய் வழியாக எதையாவது ஒன்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அது கோபம் வரக்கூடியதாகிடும். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத அவப்பெயர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வாக்குறுதிகளை அதே போல் கொடுக்காதீங்க. பண விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, வாக்குறுதி கொடுத்துட்டிங்கன்னா அதை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அது உங்களுக்கு இன்னும் பின்னடைவாக இருக்கும். கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படும். சில நேரங்களில் அது அவமானங்களாக கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் தேக ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. சனி பகவான் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு உடலில் தேவையில்லாத ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய இடமாக மாறிடும். அதனால அப்பப்போ கொஞ்சம் நல்ல உணவு, நைட்டில் நல்ல தூக்கம், இதை மட்டும் முடிந்த வரைக்கும் பார்த்துக்கோங்க. மிச்சப்படி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. அதே போல் ராகுவும் கேதுவும் சிறப்பாக இருக்கிறதுனால குடும்பத்தில் உங்களுக்கு சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாக அமையுங்க. எப்படியா இருந்தாலும் சரிங்க, திருமணமாக இருக்கலாம், வளைகாப்பாக இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யக்கூடிய மாற்றங்களாக இப்போ ராகுவும் கேதுவும் உங்களுக்கு வாழ்க்கையில் இன்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவாங்க. அது டெம்ப்ரவரியான இருக்கும், ஒரு 2 நாள் கூட இருக்கலாம். ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. ஆனால் பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் சிக்கனமாக கையாளுறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. மனசுக்குள்ள ஒரு தெம்பையும் தைரியத்தையும் ராகுவும் கேதுவும் சேர்ந்தே கொடுக்குறாங்க. நிதர்சனமான உண்மைகளை உங்களுக்கு புரிய வச்சிடற காலமாக கூட இருக்குது. யார் எப்படின்னு முதல்ல தெரிஞ்சிடும். இப்போ இது நாள் வரைக்கும் தெரிஞ்சுக்கலனாலும் இப்போ தெரிஞ்சுக்குவீங்க. அதே போல் செய்யக்கூடிய வேலைகளில் எல்லாமே உற்சாகமாக நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அது எல்லாமே சக்ஸஸ் கொடுத்துரும். தேக ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனம். இடம் வாங்குறது, வீடு கட்டுறதாக இருந்தால் கொஞ்சம் சுதாரித்து யோசனை பண்ணி கரெக்டாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வி திறன் விளையக்கூடிய காலமாக இருக்குது. அதே போல் வேலையில் வந்து இருந்து வந்த சங்கடங்கள் தீரக்கூடிய காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். தாய் தந்தைகளுக்கு அதே மாதிரி தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மருத்துவ செலவு ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுன்றது தான். இப்போ வேற ஒன்றும் பரிகாரம்னா பெருசாக இல்லைங்க. ஆஞ்சநேயர் வழிபாடை செய்யுங்க, நல்லது. சனிக்கிழமை தோறும் செஞ்சீங்கன்னா அது ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே போல் துர்க்கைக்கு விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. அது தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கிடும். விபத்தோ இல்லை வந்து எந்த காரிய தடை எதுவாக இருந்தாலும் சரியான அமைப்பில் கொண்டுட்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹனுமன் வழிபாடு ரொம்ப சிறப்பு, துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. இதையெல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு எளிமையாக மாற்றம் ஏற்பட்டுடுங்க. வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் சந்தித்து வந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து எல்லா விதத்திலும் முன்னேற்றம் ஏற்பட்டு இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தோடு வாழக்கூடிய காலமாக இந்த காலமும் சரி எதிர்காலமும் சரி அற்புதமாக உங்களுக்கு இருக்குதுங்க.